என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் வாஸ்துல சில வித்தியாசமான இதை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க. நான் கண்கூட பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியே வச்சுருக்கீங்க? ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். தொடர்புனா இப்போ இல்லை, இப்போ வந்து அவருடைய தொடர்பு வந்து சீக்கிரம் வரும். எல்லா விதமான நோய்களையும் உடம்புல சகல விதமான நோய்களையும் கண்ட்ரோல் ஆகும். பார்த்தீங்கன்னா அது வார்த்தைன்னு சொல்லக்கூடாது, பிரணவ மந்திரம் அதுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? தலைன்னு சொல்கிறது அப்படி இருக்குது, சிரசுன்னு சொல்கிறது அப்படி. வணக்கம் நேயர்களே. நேற்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதில் சில ஆழமான விஷயங்கள் அடங்கியிருந்து எந்த அளவுக்கு எல்லாரும் அதை கவனித்து பார்த்து புரிந்து கொண்டார்கள்னு தெரியவில்லை. மேம்போக்கான விஷயங்கள் இருந்தது. ஒரு வீட்டை வந்து வாஸ்துப்படி அமைச்சிட்டா, ஒரு ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள் படி வந்து parigarangal செஞ்சிட்டோன்னா நோய் நொடிகள்லாம் வராதா, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாதா, எல்லாம் சரியாக போயிடுமா? அப்புறம் வந்து வாஸ்துப்படி ஒரு வீடு அமைச்சிட்டா அவங்க 140 வயசு 150 வயசு உயிரோடு இருக்க முடியுமா, இல்லை 80-90 வயசுக்கு மேலே இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் கூட மேலோட்டமாகவும் ஆழமாகவும் பதில் சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு சிலருடைய கேள்வி, ஒருத்தர் ரெண்டு பேர் அதை உடனே பார்த்த உடனே ரெகுலராக இமீடியட்டாக பார்க்குறவங்கன்னு ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் வாஸ்துல சில வித்தியாசமான இதை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க. நான் கண்கூட பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியே வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சொல்லக்கூடிய parigarangal, வழிபாடுகள், அதுக்கப்புறம் வந்து vaasthu முறைப்படி சில மாற்றங்கள் சிலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இறையருள்னு தான் நான் சொல்லுவேன். அந்த எண்ணத்தில் தோணணும் இல்லையா, இறையருள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம 40 ஆண்டு காலமாக வந்து இந்த vaasthu வீடு பல விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை நடைமுறையில் அது தோணும். டக்குன்னு ஒரு அந்த சொல்லுவாங்கள்ல மின்னல் அடிக்கிற மாதிரி தோணும். அது வந்து இறையருள், அது சொல்லும் இதுதான் அப்படின்ட்டு. சரி, இப்படி மாற்றி அமைச்சிடலாம். சிலதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. நான் 2 நாள் கழித்து சொல்கிறேன் அப்படிம்பேன் கிளைண்ட் கிட்ட. 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எனக்கு ஒரு தகவலை வந்து இறையருள் தெரிவித்து விடும். அப்படி தான் இப்போ அந்த மாதிரி ஒரு சித்தருடைய தொடர்புனா இப்போ இல்லை, இப்போ வந்து அவருடைய தொடர்பு வந்து ஒரு ஆறா வழியாக ஒரு தொடர்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. கனவுன்னு வச்சுப்போம், இப்படி வச்சுக்கிட்டா ஈஸியாக புரிஞ்சிடும். அதன் மூலமாக அவர் சில விஷயங்களை சொன்னதுனால தான் அந்த மருந்து நம்ம ஒன்று தயார் பண்ணோம். அது இப்போ ப்ராசஸிங்கில் இருக்கக்கூடிய சீக்கிரம் வரும். எல்லா விதமான நோய்களையும் உடம்புல சகல விதமான நோய்களையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய, நல்லா கவனிச்சுக்கணும், கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துக்களை தவிர்க்கக்கூடிய மருந்தாக அது அமையும். அதில் மாற்றம் இல்லை. தொடர்ந்து பயன்படுத்தும் போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வைத்தியங்கள் நிறையா சொல்லும் பொழுது, ஜாதகம் சார்ந்த வைத்தியங்களை சொல்லும் பொழுது ஆச்சரியமாக குணப்படுத்த முடிகிறது. அது இறையருள். அதில் வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து நினச்சிக்கிறாங்க, நம்ம ஒரு நிறையா இது இந்த சப்ஜெக்டில் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிவிடுவோம் அப்படின்லாம் அவங்க கற்பனை பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் இல்லை. அப்புறம் நிறைய பேர் வந்து ஏன் ஒரு தியான கிளாஸ் எல்லாம் எடுக்கலாம், எடுத்தால் நல்லா இருக்குமேன்றாங்க. அவ்வளோ சுலபமாக வந்து நிச்சயமாக தியான கிளாஸ் எடுத்தால் நல்லா இருக்குங்க. எனக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் பணம் கொடுத்துருவீங்க. 2 நாள் நான் கிளாஸ் எடுக்கிறேன், இவ்வளோ பணம்னா நீங்கள் கொடுத்துருவீங்க. உங்களுக்கு நல்லா இருக்கணும்ல, நான் காசு வாங்கிட்டு நான் நல்லா இருக்கலாம், அவ்வளோதான். அந்த காசை வச்சு என்னோடய வசதிகளெல்லாம் நான் பெருக்கிக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கணும்னா 2 நாள்ல எல்லாம் ஒரு தியான கிளாஸ் எல்லாம் கற்றுக்கலாம் முடியாதுங்க. அதில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு உடல்நிலைக்கு வரும், ஒரு உடல்நிலைக்கு வராது. ஒரு மனநிலைக்கு வரும், ஒரு மனநிலைக்கு வராது. இப்போ ஒரு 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 மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 பேருக்கு ஒரே நோய்க்கு 5 பேருக்கு இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா 2 இல்லை 3 பேருக்கு, அதிகபட்சமாக 4 பேர் கேட்கும், ஒருத்தர் கேட்காது. அதே மருந்து அதே நோய். அதனால தான் ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா நோயை பார்க்க மாட்டாங்க, நோயாளியை பார்ப்பாங்க. நல்லா கவனிச்சுக்கணும். நோயை பார்க்குறது வேறு. இப்போ நீங்கள் ஒரு ஜுரம் வந்துட்டால் உடனே டோலோ 650, கால்பால், மெட்டாசின் இந்த மாதிரி மாத்திரையை கொடுத்துட்றாங்க. இங்கிலீஷ் வைத்தியத்தில் ஒரே மாதிரி மருந்துகளாக இருக்கும். அது வயிறை புண்ணாமல் இருக்க, புண்ணாகாமல் இருக்க பேன் 40 பேண்டி இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்துருவாங்க. பட்டு ஹோமியோபதியில் அப்படி இல்லை. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு 2 பேருக்கு சேம் கம்ப்ளைண்ட், ஆனால் வேறு வேறு மருந்து கொடுப்பாங்க. நோயாளியோட வார்த்தைகள், குணநலன்கள், பேச்சு. ஸோ பேச்சிலே வந்து நீங்கள் அதனால தான் நெகட்டிவாக பேசாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான ஒரு காரணம் இது இருக்கட்டும். இப்போ இந்த வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா வாஸ்துவில் வந்து vaasthu வந்து பயன் தருதா? நிச்சயமாக பயன் தருதுங்க. அதில் மாற்றம் இல்லை. சரியாக ஓரளவுக்கு வாஸ்துப்படி வீடுகளை அமைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளுடைய செயல்பாடுகளும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆறா சக்கராஸ் எல்லாமே, நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான், அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். அதை நிரூபிக்க என்னால் முடியும் கண்டிப்பாக. அது எல்லாம் மாற்றங்கள் அடையுது. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரே வாட்டி நம்ம புதுயுகம்னா நேரலை நிகழ்ச்சி சொன்னேன், ஓம்ங்கிறத எப்படி சொல்லணும், அதை சொல்லி பார்த்துட்டு நீங்கள் பிபி செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு, எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு. அதேமாதிரி அந்த ஓம்ங்கிற வார்த்தைக்கு சுகருமே கண்ட்ரோல் ஆகும் பார்த்தீங்கன்னா. அது வார்த்தைன்னு சொல்லக்கூடாது, பிரணவ மந்திரம், அதுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா. தலைன்னு சொல்கிறது எப்படி இருக்குது, சிரசுன்னு சொல்கிறது எப்படி இருக்குது, விழுந்து கும்பிட்டு வாங்கன்னு சொல்கிறது எப்படி இருக்குது, நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறது. நமஸ்காரம்னா வடமொழி எழுத்துன்றாங்க நம்ம ஆளுங்க, அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி விட்டு வாருங்கன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வார்த்தைகளோட அழகு இருக்குல்ல, முடிச்சிருவோம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, செஞ்சிருவோங்கிறது எப்படி இருக்குது. இந்த மாதிரி வார்த்தைகளை அழகாக பயன்படுத்த நம்ம பழகணும்னாவே இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வைப்ரேஷன் பிரபஞ்சத்தில் எதிரொலிக்குதுங்க. ஒரு ரோஜாப்பூ வந்து பூக்கக்கூடிய சத்தம் உங்கள் காதால் கேட்க முடியாது, அவ்வளோ ஒரு சத்தத்தோடு அது பூக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. தண்ணீரை குடிக்கும்போது கூட இந்த தண்ணீர் வந்து எனக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கும்பொழுது அதுக்கு தனியாக ஒரு இது இருக்குங்க. இப்போ நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அதை இடங்கள்லாம் அவங்க விற்பனைக்காக சில விஷயங்களை நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கு அந்த 20-30% வந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த விற்பனை அதிகரிக்கிறதுக்கான அந்த டெக்னிக்ஸை வந்து நம்ம vaasthu முறைப்படி ஃபாலோ பண்ணும்போது அதுக்கு பலன் கிடைக்கும்போது நம்பி தான் ஆகணும். ஸோ vaasthu முறைப்படி சில மாற்றங்களை ஒரு கேட்டை மூடி ஒரு கேட்டை திறந்து வச்சோன்னே மாற்றங்கள் வருதுங்கும்போது நம்பி தான் ஆகணும். அது பலன் தருது. ஆனால் உடனே vaasthu முறைப்படி அமைச்சிட்டோன்னா ஒருத்தருக்கு நோயே வரக்கூடாது அப்படின்னு இல்லை. அந்த மன அமைப்பு இருக்குது பாருங்கள், அதை சிலர் வந்து என்ன vaasthu முறை மாதிரி அமைச்சிருந்தாலுமே இந்த மன அமைப்பு என்ன பண்ணாலும் மாறாதவங்க இருக்காங்க. அது என்ன எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, உங்களுடைய மன அமைப்பை, எதிர்மறை மன அமைப்பை வந்து அந்த vaasthu முறை மாற்றி விடுதுங்க. எதிர்மறை மன அமைப்பை அந்த vaasthu முறை மாற்றி விடுதுங்க. இப்போ நான் சொல்கிறேன் சார், போயிட்டு ஒரு கோவிலுக்கு போய் மாலை நேரத்தில் துர்கைக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். சிம்பிளான ஒரு விஷயம். இந்த மாதிரி parigarangal தான் நம்ம பல ஆண்டுகளாக கொடுத்து பலன் வந்துட்டுருக்கு. அவர் உடனே சொல்கிறாரு, சார் சிலர் சொல்லுவாங்க உடனே, சார் அங்கே அர்ச்சனை எங்கே சார் ஒழுங்காக பண்ணுறாங்க, அஷ்டோத்திரம்னா 108, 40 கூட ஒழுங்காக சொல்கிறதில்ல, 30 கூட சொல்கிறதில்ல, சங்கல்பம் கூட முழுமையாக பண்ணுறதில்லன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அவங்க சங்கல்பம் பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணல அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்டிங்களா, வேலை முடிஞ்சுது. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாங்கள் வணங்கக்கூடிய எங்களுடைய அன்னைக்கும் உள்ள ஒரு தொடர்பு, ஒரு ட்ரையாங்கிள், அதில் அந்த காரியங்கள் நடக்குது. ஒருத்தர் சொன்னார், நான் எத்தனையோ முறை தீபம் போட்டேங்க அப்படின்னார். எவ்வளோ முறை தீபம் போட்டேனா, ஆனால் வந்து பலன் இல்லை, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் போட்டேன் அப்படின்னா நான் உடனே பெரியார் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தத்தில் சொல்ல. நான் வணங்கக்கூடிய தெய்வம் அந்த இடத்துல நான் வணங்கக்கூடிய அம்பிகையோட அருள் அவருக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி நிறைவேற்றப்படுகிறது. இதுதான் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பான தொடர்பு அது. ஸோ vaasthu நல்லா பயன் தருதுங்கிறதுல தப்பு இல்லை. நீங்கள் அதை தவறாக புரிஞ்சிக்கூடாது. ரத்தனங்கள் பயன் தருது தவறு இல்லை, அது தவறாக புரிஞ்சிக்கூடாது. உடனே தலைகீழ புரட்டி போட்டுருவோம், வாழ்க்கையே மாற்றிட்டோம், எங்கேயோ போயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ முடியுமா? கொஞ்ச நேரம் ஆனந்தமாக இருந்தாவே ஒரு நாளைக்கு உங்களுடைய சுகர் லெவல் குறையுது, பிபி லெவல் குறையுது, உங்களுடைய உடல் உபாதைகள் குறையுது. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, அடிப்படையாக மன மகிழ்ச்சிக்கு எங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம், எந்த இப்போ கண்டாந்த புள்ளிகள்னு சொல்கிறோம் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கேட்ட நட்சத்திரத்திற்கும் மூல நட்சத்திரத்திற்கும் உள்ள கண்டாந்த புள்ளி என்ன, ரேவதிக்கும் அஸ்வினத்துக்கும் உள்ள கண்டாந்த புள்ளி என்ன, இதெல்லாம் இன்னும் போயிட்டே இருக்கலாம், இன்டெப்த் சப்ஜெக்டு. அப்போ ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். அவ்வளவே வச்சு அவ்வளவே ஃபாலோ பண்ணி ஒருத்தர் ஜோதிடம் பார்க்க முடியாது. கரெக்டாக அந்த பாயிண்ட்டை தட்டினா அந்த காரியங்கள் நடக்கும், அந்த காரியங்கள் நடக்கும். வழக்குகள்லேருந்து தப்பிக்கலாம். நான் போய் முழுசாக ஒரு மிகப்பெரிய குற்றத்தை பண்ணிட்டு வந்து வழக்குலேருந்து இப்போ தப்பிச்சிடணும் அப்படின்னு அந்த அர்த்தத்தை எடுத்துக்கிறாதீங்க. வழக்குகள்லேருந்து தப்பிக்கலாம். உங்கள் சொத்துக்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே கர்மாவோட பயன். அந்த கர்மாவை நம்ம வந்து சரி பண்ணுறோம் அப்படின்னு இல்லை, உங்கள் தலையெழுத்துப்படியே அதை சரி பண்ணுறதுக்கு விதி இருந்தால் தான் நீங்கள் கேட்பீங்க, பார்ப்பீங்க, செய்வீங்க. இதுதான் உண்மை. இதில் வந்து ஒரு ஜோதிடரோ ஒரு சாமியாரோ ஒரு ரிஷியோ ஒரு முனிவரோ அவர் கடவுள் கிடையாது. உங்களுடைய கர்மாவானது அவர் மூலமாக இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது அடிப்படை உண்மை. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.